ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து காணப்படுங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், அவர்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி வியாபார ரீதியாகவும் வந்து சரி பார்த்தீங்கன்னா வந்து பதி அவர்களுக்கு முன்னேற்றமா இல்லை ஏதாவது பின்னடைவா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதோடு மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில காலங்களாக ஏற்பட்ட பிரச்சனைகளையும் இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலத்திலும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் சந்திப்பார்களா, அவர்கள் எந்த மாதிரியான ஒரு சவால்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளப் போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சனி பயிற்சியின் போது மிதுன ராசிக்கு சனி பகவான் பத்தாம் வீடான கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதனுடைய காரணமாக அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக அமையப்போகிறது, அவர்கள் எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளப் போகின்றார்கள், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சியானது இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்து மீனராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாக உள்ளார். மிதுன ராசிக்கு கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ள சனி பகவானால பல விதத்தில் நன்மைகளும் சில கடினமான சூழலும் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீடான கர்மஸ்தானத்தில் சனி அமர்வதனால அடுத்த இரண்டரை ஆண்டுகள் கர்ம சனி பலன்களானது அனுபவிக்க உள்ளார்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில், வியாபாரம் என வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொறுப்புகளையுமே மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய காலங்கள் இது. அதன் மூலமாக உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற வெகுமதியும் வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். இந்த காலத்தில் உங்களுடைய கர்ம பலனையும் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற பலனும் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றியும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்கு திருமண வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் வாழ்க்கை துணையுடன் மன ஒற்றுமையானது சிறப்பாக இருக்குங்க. துணையுடன் விட்டு கொடுத்து செல்வதனால குடும்ப சவால்களையும் மோதல்களையும் சமாளிக்க முடியும். இந்த காலத்திலுமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மரியாதை கொடுப்பதோடு அவர்களினுடைய உணர்வுகளை வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொண்டு நடப்பது மிகவும் நல்லது.
மீன ராசியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் தகுதியுள்ள மிதுன ராசினர் திருமண முயற்சியில் ஈடுபட்டால் நல்ல வரன்கள் அமைய வாய்ப்புகளானது உள்ளது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா காதலில் உள்ளவர்களுக்கு துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே உங்களுடைய காதலை திருமணத்திற்கு கொண்டு செல்ல சூழல்கள் சாதகமாக அமையும். எதிர்காலத்தில் தந்தையினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. திருமண வாழ்க்கையில அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களினுடைய முழு ஆதரவு தெரிவித்தீர்கள். உங்களுடைய தாயுடன் சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்படும். பொறுமையுடன் செயல்பட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது உருவாகுங்க. அதேபோல் உங்களுடைய வேலை தொழில் என்று பார்க்கும் பொழுது வேலை தொழில் தொடர்பாக சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்படும். அதே சமயம் பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்புகளும் உள்ளது. இந்த கர்மசனி காலத்தில் பணியிடத்தில் கொடுக்கக்கூடிய இலக்குகளை வந்து பார்த்திங்கன்னா அடைய கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உழைப்புகள் தேவைப்படுங்க. பணியிடத்தில் அர்ப்பணிப்புடன் வந்து பார்த்திங்கன்னா உழைக்கவும். வேலை பளுவினுடைய காரணமாக தனிப்பட்ட வாழ்க்கையில் நேரங்கள் குறைவாகவே வந்து கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற அங்கீகாரங்களானது கிடைக்குங்க. வேலை தொடர்பாக எதிர்கொண்டாலும் அதில் முன்னேற்றத்தையும் காண்பீர். மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்ம சனியினுடைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரங்கள் தொடர்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பர வாழ்க்கைக்காக அதிக செலவுகளை செய்வீர்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் தொடர்பாக திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல்களும் இருக்கும். உங்களுடைய ஆசைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. இதனுடைய காரணமாக தேவையற்ற செலவுகளும் கடன்களும் அதிகரிக்க வாய்ப்புகளானது உள்ளது. முடிந்தவரை உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு துறையில் முதலீடு செய்வதற்கு முன் துறை வல்லுநர்களினுடைய ஆலோசனையை பெறுவது ரொம்ப அவசியமாகிறது. இல்லையெனில் தேவையற்ற நிதி அபாயங்கள் ஏற்படும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற சிறப்பான முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைவீர்கள். புத்திசாலித்தனமாக நிதி சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்க வேண்டும். பெரிய பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கர்ம சனியினுடைய காலத்தில் ஆரோக்கியங்கள் தொடர்பாக அதிக அக்கறையுடன் இருக்க வேண்டும். பெரும்பாலான நேரத்தில் உங்களுடைய செயல்களில் வெற்றி பெறுவதற்கு ஆரோக்கியங்கள் சிறப்பாக உதவும். இந்த காலத்தில் உங்களுடைய உடல் நலனை பேண யோகா, தியானங்கள் போன்ற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா வலுப்படுத்தி கொள்வது ரொம்ப சிறந்தது. உணவு விஷயத்தில் கவனங்களானது சே தேவை. அதேபோல் சத்தான மற்றும் சரிவிகித உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் உங்களுடைய உடல் மற்றும் மனதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த சனி பயிற்சியினுடைய காலத்தில் உங்களுடைய படைப்பாற்றலானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய திறமையை மேம்படுத்திக் கொள்ள முயலவும். உங்களுடைய புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். கடின உழைப்பாலும் திறமையாலுமே உச்சத்தை அடைவீர்கள். மாணவர்கள் உங்களுடைய படிப்பிற்கான இலக்கை அடைவதில் அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப அவசியம். படிப்பில் சில பின்னடைவை சந்திக்க வாய்ப்புகளும் உள்ளது. அதனால் சூழலை உணர்ந்து கவனமாக செயல்பட வேண்டும். தேர்வு, விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்பாக வெற்றி பெற முடியுங்க. அதேபோல் உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளும் உருவாகும்.
போல வந்து பார்த்தீங்கன்னா கர்ம சனியினால் உங்களுடைய பொருளாதார நிலைகளானது மேம்படுங்க. பிள்ளைகளினுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறையும் செலுத்துவீர்கள். பொதுநல காரியங்களில் ஆர்வங்களானது அதிகரிக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தங்கள் கை கொடுங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வங்களானது கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலங்களானது நிறையும். உபய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் மகிழ்ச்சிகள் தரக்கூடிய பயணங்களையும் மேற்கொள்வீர். அதன் மூலமாக வருமானங்களும் பெருகும். உங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில் செவ்வன செய்து முடித்து அவருடைய பாராட்டுகளையும் பெறுவீர்கள். பங்குச்சந்தை முதலீடு போன்ற இனங்கள் மூலமாக திடீர் பணவரவுகளானது உண்டாகுங்க. ஆன்மீக நாட்டங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக வந்து செய்வீர்கள். தர்ம காரியங்களுக்கு செலவுகளை செய்து மகிழ்வீர். மேலுமே உங்களுடைய உடல் நலனை பொறுத்தவரை பலருக்கு சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா கசக்கி பிழியக்கூடும். இதனால் உடலில் அவ்வப்போது சோர்வுகளானது உண்டாகுங்க. போட்டிகளை சமாளிப்பீர்கள். கடினமான காரியங்களையுமே குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிப்பீர்கள். உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன்களும் கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டி வெற்றியும் பெறுவீர்கள். உங்களுடைய நடையில வந்து பார்த்தீங்கன்னா மிடுக்குகளானது உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வப்போது சிறு உடல் உபாதைகளானது தோன்றி அடையும். தாங்கள் வசிக்கக்கூடிய வீட்டை பழுது பார்ப்பதற்கு சிறிது செலவுகள் செய்ய நேரிடுங்க. மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலுமே அவற்றை சாதுரியமாக சமாளிக்க சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவுவார். சிலர் புதிய இல்லங்களுக்கு மாறுவார்கள். உங்களுக்கு பேராற்றலானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும். புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். சாமர்த்தியசாலி என்ற பெயர்களையும் எடுப்பீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக வந்து நடந்து கொள்வார்கள். நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். இதனால மகிழ்ச்சிகள் கடலில் திளைப்பீர் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள் கடின உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னா தாரக மந்திரமாக கொண்டு செயலாற்றவும், சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் பணியாற்றினாலே மேலதிகாரிகளினுடைய ஆதரவை மிக எளிதில் பெறலாங்க. எப்போதுமே நிதானமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேசி சக ஊழியர்களினுடைய அன்பை பெறவும் இதற்கு பயணம் உண்டு. உங்களுடைய உடல் உழைப்பிற்கு மேல் இரண்டு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை காண்பீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. பயணங்களும் பலன் தரக்கூடியதாக காணப்படும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் சாதகமாக முடிவடைந்தாலும் உங்களுடைய செயல்களில் கூடுதல் அக்கறையை வந்து பார்த்தீங்கன்னா காட்டணுங்க. மற்றபடி சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடிச் சென்று வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவீர். புதிய முதலீடுகளையும் துணிந்து செய்யலாம். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்க்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வார்கள். அவர்கள் உங்களுடைய பொறுமைகளை வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்வார்கள். கட்சி மேலிடத்தினுடைய ஆதரவுடன் மனதிற்கினிய பொறுப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர். உயர்ந்தவர்களினுடைய நட்பானது கிடைக்கும். கட்சி பிரசாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்புடன் நீங்கள் ஈடுபடுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே சமயம் எவரையுமே குறைத்து மதிப்பிடாமல் செயலாற்றவும்.
துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவங்களும் கட்டாயம் கிடைக்குங்க. பணவரவில் முன்னேற்றங்களானது உண்டாகும். நண்பர்கள் மூலமாகவே தக்க சமயத்தில் தேவையான உதவிகளை செய்வீர்கள். அதேபோல் அமைதியாக செயலாற்றுவீர். சில விரயங்களும் அவ்வப்போது உண்டாகும் என்பதனால சேமிப்பு விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராகவே வந்து இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டு அமைதியும் காப்பீர். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு நீங்கும். பணவரவானது மக மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையுங்க. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனையும் குறையும். எந்த ஒரு காரியங்களும் சாதகமாகவே வந்து முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்புகளும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.